செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் தற்போது ஜெமினி ஏஐ உருவாக்கி தரும் நானோ பனானா வகை புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றன. Gemini two point five flash image tool மென்பொருளை பயன்படுத்தி நொடிகளில் இந்த புகைப்படங்களை உருவாக்கலாம். இணையவாசிகள் பலரும் தங்களுக்கு விருப்பமான படங்களை நானோ பனானா படங்களாக மாற்றி சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். டெல்லியில் மனைவிக்கு பிறந்தநாள் பரிசாக புதிய கார் வாங்கிய கணவர் அதை ஷோரூமிலிருந்து எடுக்கச் சென்றபோது விபரீதம் நிகழ்ந்துள்ளது. கணவர் பூசாரி சொன்னபடி டயருக்கு அடியில் எலுமிச்சை பழம் வைத்து மனைவியிடம் காரை எடுக்கச் சொன்னார். ஆனால் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டி அனுபவம் இல்லாத மனைவி வேகமாக ஆக்சிலேட்டரை மிதித்ததால் கார் ஷோரூமில் முதல் மாடியின் கண்ணாடி சுவரை உடைத்து தலைகீழாக கீழே விழுந்தது. இதில் மனைவி படுகாயம் அடைந்துள்ளார். கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டம் கொட்டாரக்கரையில் மகளை வழியனுப்பி வைப்பதற்காக ரயில் நிலையம் சென்ற பெண் ஒருவர் அதே ரயிலில் சிக்கி தன் கணவன் கண்முன்னே பரிதாபமாக உயிரிழந்தார். சேலத்தில் படிக்கும் தனது மகள் நிமிஷாவை வழியனுப்பி வைக்க ஷாஜி மற்றும் மினி ஆகியோர் ரயில் நிலையம் சென்றுள்ளனர். அவர் பொருட்களை ரயிலில் வைத்துவிட்டு இறங்கும்போது ரயில் புறப்பட்டதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் பயங்கரவாதிகள் நடத்திய கோரத் தாக்குதலில் எண்பத்தொன்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். I S பயங்கரவாத அமைப்பின் ஒரு கிளையான கூட்டணி ஜனநாயகப் படை வடக்கு கிவு மாகாணத்தில் உள்ள ஒரு இறுதிச் சடங்கு நிகழ்வில் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பலர் படுகாயமடைந்துள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. நேபாளத்தில் அரசுக்கு எதிராக நடந்த கலவரம் மற்றும் போராட்டத்தின் போது நாடு முழுவதும் உள்ள சிறைகளிலிருந்து சுமார் ஏழாயிரம் கைதிகள் தப்பிச் சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கலவரம் காரணமாக பிரதமர் மற்றும் ஜனாதிபதி தங்கள் பதவியை ராஜினாமா செய்தனர். நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர ராணுவம் களமிறங்கியுள்ளது. தப்பிச் சென்ற கைதிகளை மீண்டும் கைது செய்யும் பணியில் ராணுவம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.